ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இதை தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதாவது கந்த சஷ்டி அன்னைக்கு கடைசி நாள் ஏழாம் நாள் அன்னைக்கு காலையிலிருந்து அன்றைக்கி அப்புறம் சாயங்காலம் பூஜை பண்ணது, அப்புறம் அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து இதில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்றைக்கி காலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை விடவே இல்லைங்க. மொதல் நாள்லேருந்து நல்ல மழை தான். ஸ்கூல் வந்து லீவு விட்டுருந்தாங்க. காலையிலே வந்து நான் ஏஞ்சதுமே ஃபோன் பார்த்தேன், ஆனால் மெசேஜ் வரல. அதுக்கப்புறமா மெசேஜ் வந்துருக்கிறதுக்கு நான் கவனிக்கவும் இல்லை. எப்போதும் போல் நான் கிச்சன் வேலையை தாங்க வந்து பார்த்துட்டு வீட்டு வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு, சரி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஃபோனை பார்த்துட்டு நம்ம போவோமே லீவ் விட்டுருக்காங்களா அப்படின்ட்டு பார்த்தேன். லீவு வந்து விட்டுருந்தாங்க. நல்ல வேளை பசங்க வந்து எல்லாமே குளிச்சுட்டு ரெடி ஆகிடுச்சிங்க, சாப்பிட்டுடுச்சிங்க. நான் ரெடி ஆகிட்டு வந்து பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விடுற வேலை தான். நல்ல வேளை அந்த டைமில் வந்து போய் பார்த்தேன். அப்போ ஸ்கூல் லீவு விட்டுருந்ததுனால பசங்க செம்ம ஜாலியாகிட்டாங்க. அதுக்கப்புறமா அப்புறம் நான் பொறுமையாக ரிலாக்ஸாக தான் அப்புறம் என்னோடய வேலையை வந்து நான் பண்ணேன். ஒன்றும் இல்லை, நம்ம குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாமி கும்பிடணும். ரெண்டு வேளையுமே இந்த கந்த சஷ்டி ஏழு நாளுமே ரெண்டு வேளையுமே வந்து முருகனுக்கு வந்து சாமி கும்பிட்றது. எப்போதுமே பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் பூஜை பண்ணுவேன். இன்றைக்கி பசங்களும் வீட்டில் இருக்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து பூஜை வேலையை வந்து முடிக்கணும். அன்றைக்கி இந்த குரங்கு எல்லாம் நிறைய நல்லா சேட்டை பண்ணிகிட்டு இருந்தது இல்லைங்களா, அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை லாங் வீடியோவும் வந்து அப்படியே ஷூட் பண்ணியிருந்தேன்.
வந்துட்டு என்ன இப்போ மேலே கீழே இப்போ எங்கே வர நீ உள்ள? சரி, பிஸ்கட் வர இல்லை, அப்பா பிஸ்கட் வாங்கிட்டு வருவேன். அதை சாவி எடுத்துகிட்டு போயிடாத, சாவி எடுத்துகிட்டு போயிடாத. எங்கே ஏறுற நீனு? ஷேக்கன் கொடு, அப்பனா ஷேக்கன் கொடு தரேன். ஷேக்கன் கொடு, அப்போ தான் தருவேன். ஷேக்கன் கொடு, கொடு. ஆ ஷேக்கன் கை கொடுக்க சொன்ன பத்தியா? கை கொடுக்குது பத்தியா? கை கொடு, அப்போ தான் தருவேன். கை கொடுத்தா தான் தருவேன். நீ எங்கே வர இப்போ? நீ எங்கே வர? நீ கை நீ கை கொடு, நீ கை கொடு, நீ கை கொடு எனக்கு. ஆ குட் பை, குட் பை. நீ கை கொடு, கை கொடுங்க. Good bye, good bye, good bye. Shaken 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 shaken.
அது ஆன்சர்.
Hand ஷேக்குதா? தே அழகாக கை. உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும் உனக்கு? இங்கே இன்னொன்று இங்கே இங்கே இருக்கியா? நீ வா, இங்கே வா. நீ இப்படி இறங்கு. அம்மா கொஞ்சம் இது எடுத்துட்டு வாடா, ரெண்டு மூணு பாதாம் எடுத்துட்டு வாடா. வேற எதுவும் இல்லைடா, பொட்டுக்கல் கூட இல்லை, எல்லாமே இல்லை. வே வேர்க்கடலை எடுத்துட்டு வா. வாளியில் வேர்க்கடலை இருக்கு, எடுத்துட்டு வா. வேர்க்கடலை கொடுக்கலாம். போ வெளில போ. வேர்க்கடலை வேர்க்கடலை அம்முக்குட்டி எடுத்துட்டு வாடா.
செகண்ட் கொடு, நான் வேறு கலர் தரேன்.
அங்கே பாரு, நீ ஜன்னல்லேருந்து பார்க்குது, நீ எடுக்கிறியான்னு இன்னொன்று உட்காந்துருக்கு பாரு. நீ ஜன்னலில் இருக்கிறதுக்கு கொடுத்துறாம கொடுத்துட்டுமா கதவை சாத்திடலாம், ஓடிடுங்க எல்லாம். இதே பெருசு வருது பாரு, துரத்தி விடுறதுக்கு, சண்டை போடுறதுக்கு வருது பெருசு. ஓய் ஓடிடு. வா, நீ வா வா.
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எங்களுக்கு டைம் போனதே தெரிலங்க. இன்றைக்கி குட்டி குரங்குங்களாம் நிறைய வந்திருந்தது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா அது கை கொடுக்கல, கையில் என்ன வச்சுருக்கோங்கிறத வந்து பார்க்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு கை கொடுக்குற மாரி தான் வந்து தெரிஞ்சுது. அதனால சும்மா அதெல்லாம் வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்க வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. அது எங்கள் வெற்றிக்குட்டி ரொம்ப குஷியாயிட்டான். அதுங்க மழை வர பெஞ்சிட்டு இருந்ததுனால அதுங்க இந்த மேலே அந்த காம்பவுண்டில் கீழே அந்த வறண்டாலெல்லாம் அங்கே இங்கேயும் போயிட்டு போயிட்டு ஓடியாந்ததெல்லாம் சுத்தமாக ஒரு மாதிரி மண் அழுக்குமாக தான் இருந்தது. சரி ஈவினிங்காக தான் கழுவி விடலான்னு வந்து பார்த்தேன். அதனால் பார்க்க ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்தது. சரி அதனால் அப்படியே தண்ணி மட்டும் ஊற்றி விட்டேன். கழுவலாம் இல்லை, ஈவினிங்காக மழை நின்னதுக்கப்புறம் வந்து கழுவிக்கலான்னு வந்து இருக்கிறேன். அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சரிம்மா டைம் ஆகுது நேரம் ஆகுதுங்கிறனால சரி குளிச்சுட்டு பூஜை வேலையை பார்ப்போன்ட்டு அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மழையினால ஸ்கூல் வந்து லீவு விட்டுருந்தாங்க. பசங்க வந்து செம்ம ஜாலியாகிட்டாங்க. லீவு விட்டுட்டாலே பசங்களுக்கு ஜாலி தான். மழை இருந்துகிட்டே இருந்தது, ரொம்ப வேகமாலாம் இல்லைங்க, லைட்டாக மழை இருந்துக்கிட்டே இருந்ததுனால கரண்ட்டும் போயிட்டு போயிட்டு வந்தது. ஆனால் பசங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. அப்புறம் வந்து ரெண்டு மூணு சிஸ்டர் எனக்கு ஹேர் க்ரோத் ஆகிருக்குது, என்ன டிப் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான டிப்பும் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
அப்புறம் ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஹேர் க்ரோத் உங்களுக்கு நல்லாவே தெரியுது, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு ஆனால் அந்தமாரி வந்து தெரியல. நீங்கள் சொன்னதுமே அந்த கமெண்ட் பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேங்க, முடி கொட்டுது, ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கு நிறைய இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்லலாம் வீடியோஸ் பார்க்கும்போது அதில் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவு நல்லா அலசிட்டு தண்ணியில் வந்து ஊறப்பட சொல்லியிருந்தாங்க. நான் அப்படியே முழுசாக போடாமல் அந்த காம்போடவே நல்லா அலசிட்டு கட் பண்ணி கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதில் வந்து சாறு வந்து இன்னும் நல்லா இறங்குமேன்னு அப்படியே என் அறிவுக்கு தோணுச்சு. அதனால் அப்படி வந்து பண்ணியிருக்கிறேன். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் நைட்டே வந்து ஊற வச்சிட்டோம்னா அடுத்த நாள் காலையில் வந்து வெறும் வயிற்றுல அது நல்லா பாதியே அளவு சுண்டை வச்சுட்டு ஆற மிதமான சூட்டில் வந்து ஆற வச்சுட்டு மிதமான சூட்டில் வந்து குடிக்க சொன்னாங்க. என்னால் அந்த கருவேப்பிலை வாடைக்கு அப்படியே வந்து குடிக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறனால நான் நல்லா தேன் இருக்கிற அன்றைக்கி தேன் கலந்துப்பேன். தேன் இல்லாத அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து கலந்துக்கிறது. இன்றைக்கி தேன்லாம் இல்லை, நாட்டு சக்கரை கலந்து தான் வந்து குடிக்க போகிறேன். அதனால் கூட வந்து ஹேர் க்ரோத் கூட வந்து ஆயிருக்கலாம். ஏன்னா எனக்கு என்னமோ தெரியல, ஆனால் அவங்க சொன்னதுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இனிமேல் அதை வந்து ரெகுலராக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது கருவேப்பிலை வந்து நிறைய இருக்கிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து போட்டு குடிப்பேன். கருவேப்பிலை இல்லாத அன்னைக்கு குடிக்காமல் இருந்தேன். இன்னும் வேலை மனசு அதுக்குன்னே கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து டெய்லியுமே குடிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். நல்ல முடி கொட்டுறது வந்து நின்று இருக்குதுங்க, அது கன்ஃபார்மாக சொல்லியிருப்பேன். முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லை, அறவே வந்து நிற்கலன்னு சொல்லலை, முன்னாடி நிறையா கொட்டும், இப்போ அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஸ்டாப்பாக இருக்குது. நீங்களும் வேணால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறு எதுவுமே வந்து பண்ணுறது இல்லைங்க. இது அப்புறம் வந்து சாதம் வடிக்கிற கஞ்சி தண்ணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் வந்து டெய்லியுமே வந்து லைட்டாக உள்ளங்காலில் வந்து வச்சுக்கிறேன். ஒரு வேளை ஹீட்னால கூட முடி கொட்டுன்னு வந்து சொன்னாங்க. அந்த ஹீட்டு குறையிறதுக்காக கொஞ்சமாக தொப்புள்ள அதுக்கப்புறம் நகைக்கண்ணிலலாம் லைட்டாக விளக்கெண்ணெய் வச்சுக்கிறேன். அதனால் கூட வந்து அந்த ஹீட்னா ஹீட்டு குறையிறதுனால கூட முடி கொட்ட ஸ்டாப் ஆகலாம்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தோணுது அப்படி.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் மழையினால லீவ் விட்டுட்டாங்க. பசங்களுக்கு வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே ரெண்டு வேளைக்குமே சாப்பாடு தான் வந்து பண்ணியிருந்தேன். மீல் மேக்கர் பிரியாணி பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு மட்டும் டெய்லியுமே ஒரு முட்டை வந்து கொடுத்துட்றேன். இன்றைக்கி விரதம் ஆச்சுலாம் நான் பார்க்குறது கிடையாது. பசங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருவேங்க. நாங்கள் தான் சாப்பிட்றது கிடையாது. அதனால் சாதனாக்கு வந்து முட்டை இருக்கிற அன்றைக்கெலாம் ரெகுலராக அவளுக்கு டெய்லியுமே ஒரு பாயில்டு எக் கொடுத்துருவேன். சாப்பாடு வந்து இன்றைக்கி மீல் மேக்கர் பிரியாணி தான் வந்து பண்ணியிருந்தேன். குக்கர்லேயே வந்து வச்சாச்சு. பசங்களுக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். காலையில் அதே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்கங்க. நான் கடைசியாக சரி கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி மெசேஜ் பார்ப்போமேன்னு பார்த்தா நல்ல வேளை ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. ஏன்னா காலையில் ஏஞ்சது வரைக்குமே வந்து பார்த்தேன், ஒன்றும் லீவ் வந்து விடலை. அதுக்கப்புறமா தான் மெசேஜ் வந்திருக்குது. இது வெற்றிக்குட்டிக்கு வெற்றிக்குட்டி எதுவுமே தொட்டுக்க வேணான்ட்டான். மீல் மேக்கர் தான் நிறைய வைக்க சொல்லியிருந்தேன். அதனால் அவனுக்கு அதில் நிறைய அடியிலலாம் நிறைய மீல் மேக்கர் இருக்குது. அவன் சும்மாவே வந்து சாப்பிட்டுப்பான். தயிர் பச்சடி இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழையில் நான் தயிர் வாங்கலை. பசங்களுக்கு மதியத்துக்கு இதே தான். இடையில வந்து ஒரு தடவை டீ போட்டு கொடுப்பேன். நான் இன்னும் காலையிலேருந்து டீ காஃபி குடிக்கல. இந்த கருவேப்பிலை தண்ணி மட்டும் வந்து குடிச்சிக்க போகிறேன். வெறும் தண்ணி வந்து குடிக்கலாம் விரதத்தில். அதனால் நான் வெறும் தண்ணியாக குடிக்கிறது போல் இந்த கருவேப்பிலை தண்ணி வந்து குடிச்சிக்கிறேன், அவ்வளோதான்.
இதுதாங்க நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு வேளை இதனால் கூட வந்து ஹேர் க்ரோத் ஆகிருக்கலாம், உங்களுக்கு தெரியுது. ஆனால் எனக்கு அந்தளவுக்கு பெருசாக வந்து தெரியல. ஆனால் சாதனாக்கு எனக்கு நல்ல டிஃப்ரெண்ட் வந்து தெரியுதுங்க. அவளுக்கு கொஞ்சம் ஹேர் க்ரோத் ஆகிருக்குது. எனக்கு தான் வந்து அந்தளவுக்கு தெரியல. ஆனால் வந்து ஹேர் ஃபால் ஆகிறது கண்டிப்பாக கொஞ்சமாவது வந்து குறைஞ்சிருக்குதுங்க. எனக்கு அது இப்போ உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. இனிமேல் வந்து அடிக்கடி அதாவது கிடைக்கும் போது நான் கருவேப்பிலலாம் இருக்கும்போது இந்த தண்ணி வச்சு குடிச்சிட்ருக்கேன். இனிமேல் இதுக்குன்னு ரெகுலராக நம்ம நிறைய கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து ரெகுலராக அது பண்ணலான்ட்டு தான் வந்து இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்மளுடைய பூஜை வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். டிவியில் வந்து சுவாமி பாட்டு வந்து கேட்டுகிட்டு நான் என்னோடய பூஜை வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்களை கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உள்ளே இருங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்னோடய பூஜை வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் பூஜை வேலையை வந்து நல்லபடியாக வந்து முடிஞ்சிருச்சு. மழை வந்து பார்த்திங்கன்னா பொச பொசன்னு தூறிக்கிட்டே தாங்க இருக்குது. ஒரு மாதிரி நச நசன்ட்டு எரிச்சலாக தான் வந்து இருக்குது. என்ன பண்ணுறது, இப்போ மழை சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் இப்படி தான் வந்து போயிட்டுருக்கோம். ஒரு ரெண்டு நாள் இடையில நல்லா வெய்ய காமிக்குது, அப்புறம் மழையாக தான் வந்து இருக்குது.
வெற்றி லேப்டாப்பில் என்ன ஸ்டார் ஸ்டாராக வரையுது என்னமோ?
ம்.
ஆ
அது அப்படிதான்.
ம் இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுக்குறது வெற்றி?
நான் சொல்ல.
ஸ்கூல்லையா?
ம்.
பரவாயில்லையே, சூப்பராக வந்து சொல்லி கொடுத்துருக்காங்களே செல்லக்குட்டிக்கு.
சொல்லிட்டு.
ஆ அது சூடாக இருக்கும்போது குட்டி ஆறிச்சுன்னா நல்லா இருக்காது. எழுந்துரு.
ம்.
தலை காஞ்சுதா கையிலையா? ஆ உனக்கான முடி வளர்த்தி கொஞ்சம் இருக்குதுடி மின்னதுக்கு. உனக்கு தெரியுதா இல்லையா?
ம்.
கொஞ்சம் வளர்ந்துருக்குது உனக்கு. ஆனால் ஷைனிங்காக இருக்கும் முடி. நார்மலாகவே உனக்கு வந்து ஷைனிங்காக தான் இருக்குது, எதுவுமே போடாமலே. எழுந்துரு, முடியை பின்னாடி எடுத்து விடு, நல்லா காயிட்டும்.
கலர் பண்ணு வெற்றி.
நடுவில் வை.
ஏய் சூப்பராக பண்ணிருக்கு.
பைத்தியம்.
ஏன்டா டெலீட் பண்ணிட்ட?
பிளாக்லேயே இருக்கட்டும்.
கேன்வா எனக்கு சொல்லிக் கொடு. ஆ கேன்வா சொல்லிக் கொடு.
நெட்டு
இப்போ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுற, லேப்டாப் இங்கே ஓரமாக வச்சுட்டு பாய் எடுத்துகிட்டு வா, ஜில்லுன்னு இருக்குது. சளி பிடிச்சிச்சுன்னா அப்புறம் மருந்து குடிச்சிக்கிட்டே இருக்கணும்.
எனக்கு இன்னும் இல்லை.
நீ இரும ஆரம்பிச்சுன்னா அப்புறம் உனக்கு நிற்காது. போ, இருமி காமிக்குது பற்றியே. போ எழுந்துரு.
எனக்கு என்ன
சொன்ன பேச்சை கேளுன்ட்டேன்.
கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டியா? இப்போ உன்னை பேட் பாய் சொல்ல போகிறாங்க எல்லாரும்.
இல்லை, சொல்ல மாட்டேன்.
இந்த வீடியோ டியூஷன் மேம் பார்ப்பாங்க.
ஆமாம், இந்த வீடியோ டியூஷன் மேம் கூட பார்ப்பாங்க. அப்போ வந்து டியூஷனில் இருக்குது உனக்கு செம்மையாக இருக்குது. சொன்ன பேச்சு இப்போ கேட்பியா கேட்க மாட்டியா? இப்போ சொல்லு. ஆ கேட்பியா?
கேட்டேன்.
அந்த பயம் இருக்கணும். தமிழை நம்ம வீடியோஸ்க்கெலாம் தமிழ்லைன் செட் பண்ணுற மாரி எனக்கு கேன்வா செட் என்னது சொல்லிக்கூட.
அதுக்கு நெட்டு வரணும். அதுக்கு நெட்டு வரணும்.
நெட்டு வரணுமாடி தங்கம்? நெட்டு இல்லாமல் அது ஒர்க் ஆகாதா? சரி, கரண்ட் வந்ததை சொல்லி தெரியா?
ஆ, இல்லை இருக்காங்க.
கரண்ட் வந்தது சொல்லி தெரியா?
ம். உனக்கு ஏன் ஞாபகம் மாட்டேங்குது?
சரி, டெஸ்க்டாப்பில் நிறைய ஃபைல்ஸ்லாம் இருந்தது, அது காணா போயிருந்தது.
லைஃபா?
திருப்பி எப்படி கொண்டு வர வச்சே அதை?
ரைட் கிளிக் பண்ணிட்டு
ஆ
வியூவில் ஷோ டெஸ்க்டாப் ஐக்கன்.
ம் ஆ அது கொடுத்ததுமே வந்துடுச்சு எல்லாமே.
நீங்கள் பாருங்க.
இப்போ காணா போயிடுச்சு. ஆ வந்துச்சு. அது யார் எப்படி சொல்லி கொடுத்தாங்க உனக்கு? எப்படி கற்றுக்கிட்டது?
நானே கற்றுக்கிறேன்.
நீயே கற்றுக்கிட்டியடி?
யூடியூப் யூடியூப் யூடியூப்.
இல்லடி, அவனே தாண்டி அவன் பண்ணான். யூடியூப்ல
அவனுக்கு தெ- அவனுக்கு எப்படி தெரியும்? அவன் யூடியூப்ல வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டான்.
யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டியா? பொய் சொல்லாமல் சொல்லு.
இல்லை.
நீ பொய் சொல்கிறியா?
இல்லை, அப்பா தான் பேசுவேன்.
அவன் பொய் சொல்ல மாட்டான்டி. இல்லடி, அவன் கரெக்டாக அன்றைக்கி அவனே தாண்டி அவன் ரொம்ப நேரமாக வந்து லேப்டாப் வச்சு நோண்டிக்கிட்டே இருந்தான். அவனுக்கே தெரியல டக்குன்னு ஏதோ வந்து வச்சதுமே டக்குன்னு ஒடியாந்துச்சு. அவனுக்கு சந்தோஷமே தாங்கலாம். அப்படியே அந்த லேப்டாப் தூக்கிட்டு ஒடியாந்து, அம்மா இங்கே பாரு ஃபைல்லாம் வந்துச்சு வந்துச்சுன்னா. அப்புறம் எப்படா வந்ததுன்னு கேட்டேன். அப்புறம் செஞ்சு காமிச்சான். இல்லடி தங்கம்,
இந்த சைடு பாரு, அது கம்மியா இருக்கு.
புள்ள டேலண்ட்டுடி. நீ ஏஐயில் நிறைய படிடி தங்கம். ம் ஆனால் சில சமயம் வந்து சொன்ன பேச்சு கேட்காத பிள்ளை.
இல்லை,
நீ வந்து பாய் விரிச்சு போட்டு அதில் உட்காந்து பண்ணால் மட்டும் தான் டீ போட்டு கொடுப்பேன். இல்லாட்டினா டீ போட்டு தரமாட்டேன்.
ஆனால் எனக்கு தெரியும். நீங்கள் ஆல்ரெடி போட்டீங்க.
ஆ
நீங்கள் ஆல்ரெடி போட்டீங்க.
என்னது டீ போடலையா?
டீ
கருவேப்பிலை தண்ணி தான் போட்டேன். நீ தான் குடிக்க மாட்டேங்கிறியாது.
குடிப்பேன்.
குடிப்பியா? ஆமாம், அவனுக்கு கொஞ்சம் கூட கொடுத்துட்டு. நீ குடிச்சே இல்லையா காமி? இன்னும் குடிக்கவே இல்லை அக்கா. அதில் நீ கொஞ்சம் குடிச்சிட்டு அக்கா கொஞ்சம் கொடு.
குடிச்சிட்டா.
நீ குடிச்சிட்டு கூடம்மா, அவனுக்கு ஒரு மூணு கூடம்மா. நல்லாயிருக்கும். டபக்குன்னு குடி. நீ தானே இப்போ கேட்டு வாங்கின. மருந்து எப்படி குடிப்பியோ அதேமாரி குடிச்சிட்டு பார்க்கும். டக்கு டக்கு டக்குன்னு. ஆ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். காலி காலி காலி. முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். Good bye.
யார் யார் எது எதெல்லாம் வந்து கலைக்கிறீங்களோ அதை அதை நீங்கள் தான் வந்து சரி பண்ணணும். ஓகேவா வெற்றி?
ம்
சரியா?
ம்
என்ன பாரு பாரு, என்ன ஒரு நிமிஷம் பாரு, அப்படி பார்க்காத, தலையை திருப்பிட்டு என்ன பாரு. சரிங்கம்மா சொல்லு.
சரிங்கம்மா.
<laughs> அழகு.
இந்த மழையில் வந்து கரண்ட்டு வந்து போயிட்டு போயிட்டு தாங்க வந்தது. பசங்க தான் கொஞ்சம் வந்து போர் அடிக்குதுன்னே சொல்லிக்கிட்டே இருந்ததுங்க. கரண்ட்டு வந்துருந்தது. நான் காலையில் மிஷின்லேயும் வந்து துணி போட்டு விட்டுருந்தேன். அது ஒன்றும் வந்து துவைச்ச முடியல. கொடிக்கயிறு வாங்க தாங்க வந்து மறந்து மறந்து போயிடுது. நானும் வெளியில் போகிறோம், வரும்போது வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன், அப்புறம் மறந்து போயிடுது. மேலே இருக்கிற கொடிக்கயிறு வந்து சரியில்லை, அதை எதுக்கு வேஸ்ட்டாக வந்து அவுத்துட்டு வந்து உள்ளே கட்டணும், புதுசாகவே வாங்கி கட்டிடலான்ட்டு நினச்சிட்டு இருக்கேன், மறந்து போயிடுது. ரெண்டு நாளாக துவைச்சி துணி அந்த ரூமில் வந்து காய வச்சுருக்கிறாங்க. அந்த ரூமை பார்க்கும்போதே வந்து எனக்கு ரொம்ப டென்ஷனாக தான் இருக்கும். மேக்ஸிமம் இந்தமாதிரி துணி காய வைக்கிற அன்றைக்கெல்லாம் இந்த ரூம் பக்கமே வர மாட்டேன். ஏன்னா எனக்கு பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. மாரி கண்ணாமண்ணான்னு கடந்தாலே வந்து எனக்கு பிடிக்கல. வேறு வழி இல்லை, இந்த மழையில் இப்படி தான் வந்து காய வச்சாகணும். வீட்டுக்குள்ளே கொடி கட்டியிருந்தோம்னா கொடியில் போட்டு விட்டுருந்துருக்கலாம், அதை தான் கட்டுறதுக்கு இல்லை. இது ஆல்ரெடி வந்து இது ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட வந்து காஞ்சிடுச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் இருக்கிற துணி வந்து அந்த ரூம்லேயே வந்து பாய போட்டு விட்டு சின்ன சின்ன துணியெல்லாம் வந்து அதை கீழே போட்டு விட்டுட்டு பெரிய பெரிய துணியெல்லாம் இங்கே மேலே அங்கேயும் இங்கேயும் சோஃபாலேயும் அங்கே அங்கே வந்து போட்டு விட வேண்டியதான். மழை டைமில் மழை டைமில் இப்படி தான் வந்து துணி காய வைக்கணும், வேறு வழி இல்லை. காலையில் மோட்ரு போடவும் மறந்துட்டு இப்போ கரண்ட் வந்ததுமே கீழே போய் வந்து போட்டு விட்டுட்டு வந்துட்டு அதை ஆஃப் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும்.
துணியை காய வச்சுட்டு பசங்களுக்கு ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு எடிட் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. அது எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆகிடும். ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குது, லாங் வீடியோ இருக்குது. எடிட் பண்ணி அது வாய்ஸ் கொடுத்து செக் பண்ணி போட்டு அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே மதியம் ஆகிடும். எனக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. ரெண்டு மணிக்கு டியூஷன் இருக்குது. மழை இல்லைன்னா கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா திருப்பி நான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஈவினிங் பூஜை வேலையை வந்து பார்ப்பேன்.
அப்புறம் அன்றைக்கி காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே வரைக்கும் தாங்க அப்பப்போ சும்மா லைட்டாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பெருசாக வீடியோஸ் எடுக்கலை, பொழுது பசங்க கூடயே தான் வந்து போச்சு. மழை விடுற மாதிரி தெரியல. அப்புறம் டியூஷனுக்கும் வந்து நான் அனுப்பலை. அப்புறம் ஈவினிங்காக தான் வழக்கம் போல் நான் என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து கந்த சஷ்டி கடைசி நாள் ஏழாம் நாள் திருக்கல்யாணம் அன்றைக்கி அன்னியோட வந்து என்னோடய பூஜை வந்து நிறைவு பெறுது. நல்லபடியாக வந்து அந்த ஏழு நாளுமே விரதம் வந்து எடுத்து முடிச்சேங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. கண்டிப்பாக என்னுடைய பிரார்த்தனைகளை கடவுள் வந்து ஏற்றுப்பார். என்னோடய பிரார்த்தனைகள், என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேறும் நான் நம்பிக்கையோடு வந்து இருக்கிறேன். அதுமாரி நிறைய சிஸ்டர் வந்து நீங்கள் எனக்காக வந்து ப்ரே ப்ரே பண்ணிக்கிங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணியிருக்கிறேன். அப்புறம் எங்கள் வெற்றி கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி மத்தாப்பு இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க. அதுதான் வந்து நானும் எங்கள் வெற்றி குட்டி அப்பப்போ வந்து அதை ஏற்றிட்டு விளையாண்டுட்ருப்போம். கோயிலுக்கு போகலாம் தாங்க வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். கொஞ்சம் மழையும் வந்து தூறல் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அன்றைக்கின்னு பார்த்தா அவங்க கொஞ்சம் லேட்டாக வரும் வந்துட்டாங்க. அதனால் வந்து கோயிலுக்கு தான் வந்து போகிறதுக்கு முடியல. அந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா போக முடியுமோ போக முடியாதுன்னு தெரிஞ்சு தான் நான் வந்து இடையில ஒரு நாள் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சேர்ந்து ஒரு பத்து பேர்கிட்ட வந்து திருப்போரூர் கந்தசுவாமி முருகன் கோயிலுக்கு வந்து நடப்பயணம் வந்து போயிட்டு வந்திருந்தோம். அதுவே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் அன்றைக்கி பெருசாக வீடியோஸ் எடுக்கலைங்க. அது அப்புறம் அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ அது.
நேற்று நைட்டு வரைக்குமே மழை தாங்க. நேற்று நைட்டு விட்ட மழை தான். அதுக்கப்புறம் வந்து மழையே வந்து இல்லை. காலையிலே நல்லா வந்து வெய்ய காமிக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக துவைச்ச துணி வீட்டுக்குள்ளே ரூமில் ஹாலில் அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சுருந்த துணி இது எல்லாமே. வீடே வந்து பார்த்திங்கன்னா இந்த துவைச்ச துணியாக தாங்க கிடந்தது ரெண்டு நாளாக. எனக்கு அப்படியே பயங்கர டென்ஷனாகவே இருந்தது, எப்படா வெய்ய காமிக்கும் இதெல்லாம் வந்து மடித்து காய வைப்போன்ட்டு. காலையிலே நல்லா வெய்ய காமிச்சதுங்க. ஏழு மணிக்கெலாம் கொண்டு வந்து போட்டுட்டேன். இது ஆல்ரெடி நல்லா காஞ்சிருந்தது தான், ஜில்லுன்னு இருந்தது ஒரு மாதிரியா. அதனால சரி வெயிலில் கொஞ்ச நேரம் இருக்கட்டுமேன்னு போட்டேன். இது நல்லா சூடு ஏறிடுச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தடவை வந்து மிஷினில் துணி போட்டு எடுத்துட்டேன். மேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒன்று தான் வந்து துவைக்கிறேன். ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால இந்த ஒரு வாரம் இந்த விரதம் இருந்ததுனால உட்காந்து துவைக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறனால ஒவ்வொரு மேட்டாக தான் துவைக்க போகிறேன். அது அந்த தண்ணியில் ஊறிடுச்சுன்னா துணி மடித்து காய வைக்கிறதுக்கு அதை ஊறிட்டும் துவைச்சி போட்டு போயிடுவேன். ஆல்ரெடி இதை நேற்று ஒரு மேட்டு வந்து துவைச்சி போட்டேன். நைட்லேயும் நல்லா மழையிலேயும் நனைஞ்சிச்சு. திருப்பி வந்து இப்போ வெயிலில் காயுது. மேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒன்று டு ஒரு நாளில் தான் வந்து துவைக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா இருக்குது. இல்லாட்டினா ஒரு மாதிரி அந்த ஈர ஸ்மெல்லு ஒரு மாதிரியாக ஸ்மெல் அடிக்குது. இப்போ எல்லாமே இங்கே தான் வந்து மடிக்க போகிறேன். நல்லா வெயில் சுல்லுன்னு அடிக்குது, நல்லா இருக்குது, இதமாக இருக்குது. அதனால இங்கே வந்து மடிச்சுட்டு இது காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே போக போகிறேன். அப்புறம் உங்கள் ஊர்லலாம் வந்து மழையா இல்லை நல்லா வெயில் காயுதா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இங்கே சென்னையில் கிட்டத்தட்ட தீபாவளிலேருந்து நல்ல மழை தாங்க. இடையில ஏதோ ஒரு நாள் இந்த மாதிரி தான் வெய்ய காமிச்சது, அதுக்கப்புறம் நல்ல மழையாக தான் வந்து இருக்குது.
அடுத்த நாள் காலையிலேருந்து செம்ம வெய்ய காமிச்சிதுங்க. ஏழு மணிக்கெலாம் கொண்டு வந்து ரூமில் இருந்த துணி எல்லாமே கொண்டு வந்து போட்டு விட்டுட்டேன். அது நல்லாவே சூடு ஏறிடுச்சு. இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா டப்பில் தான் மடித்து வைப்பேன். எப்போதுமே மடித்து வைக்கும்போது மேலே மடிக்கிற மாரி இருந்தேன்னா பசங்க ட்ரெஸ்ஸு என் ட்ரெஸ்ஸுன்னு, அதாவது எங்கள் ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸெல்லாம் இந்த ரூம்லேயும் பசங்க ட்ரெஸ் அந்த ரூம்லேயும் வந்து இருக்கும். சாதனா தான் எப்போதுமே அவள் எடுத்து வைப்பாள். அவள் எடுத்து வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு பசங்களோட ட்ரெஸ்ஸை மடித்து வச்சிருவேன். அப்புறம் எங்களுடைய ட்ரெஸ்ஸு மேலே எடுத்து வச்சிருவேன், மடித்து வச்சிருவேன். அவளுக்கு எப்படி ஈஸியாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி மடித்து அந்த டப்பில் வச்சிருவேன், அவள் எடுத்து வச்சிருவாள். இந்த மழையில் எல்லார் வீட்லேயும் இப்படி தான் வந்து நடக்கும். லைட்டாக வெய்ய காமிச்சாலே வந்து போதுங்க, எல்லா துணியும் வந்து திருப்பி துவச்சி காய வச்சு மடித்து எடுத்து வைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு அந்த டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் முடித்தா தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும். நானும் அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். துணி ஏகப்பட்டது திருப்பி சேர்ந்துருந்தது, அதையும் ஒரு ரெண்டு வாட்டி வந்து மிஷினில் போட்டு விட்டு துவச்சி அதை காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். அன்றைக்கி ஃபுல்லாகவே நல்ல வெயில் தான். அதுக்கப்புறம் வந்து மழை இல்லை.
எல்லாம் சீக்கிரமாக காயிற மாரி நல்லா கீழே தொங்க விடுற மாரி வந்து காய வச்சுருக்கேங்க. இது எப்படி இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மணி நேரத்துலேயே நல்லா வந்து காஞ்சிரும்னு நினைக்கிறேன். என்ன திடீர்னு மழை வருது, திடீர்னு நல்லா வெய்ய காமிக்குது. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமே கொஞ்சம் அலுப்பு பார்க்காம வந்து உடனே எடுத்துகிட்டு போயிடணும்.
காய வச்சுட்டு கீழே இறங்கி வரும்போது நம்ம ரெகுலராக மாடுக்கு இப்போ தீனி வச்சுட்டு இருக்கிறோங்க. மேலேருந்து அதை அழகாக பார்த்துட்டு இருந்ததுங்க, தீனி வைப்பாங்களான்ட்டு வருவாங்களான்னு. அப்புறம் கீழே இறங்கி வந்து மாட்டுக்கு தீனி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மேலே போனேன். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடியுதுங்க. நாளைக்கு அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.